அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பார்ந்த ஆன்மீக நெஞ்சங்களே, உலகெங்கும் வாழுகின்ற இறைநேசர்களே, அன்பர்களே, நண்பர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் அடியேனின் வாழ்த்துக்களோடு கூடிய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ரைட், இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க போவது தனுசு ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சியில தனுசு ராசிக்கு எவ்வாறான பலன்கள் கிடைக்கப் போகின்றது என்பதை பார்ப்போம். ஆறாம் வீட்டிற்கு பயணம் செய்கின்றார். ஆறாம் ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்திற்கு பயணம் செல்கின்றார். சத்துருஸ்தானத்திற்கு வருவதனால நன்மை தீமைகள் கலந்து தான் வரக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து சனி பகவான் மூன்றாம் இடத்திலே சகாய சனியாக இருக்கிறார். ஆகவே அந்த இடம் சிறப்பான இடத்துல இருக்கிறாரு. சனியோட பார்வை உங்களுக்கு மகத்துவத்தையும் மகிமையையும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இந்த ஆறாம் இடத்திற்கு குரு வருவதனால வெற்றி தோல்வி இரண்டும் சமநிலையில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாகவும் நீங்கள் வாழ வேண்டிய காலம். ஆகவே இந்த குரு பார்வையானது பத்து பன்னெண்டு இரண்டாம் இடங்களை பார்க்கின்றார். அந்த வகையில வந்து நீங்கள் செய்கின்ற பணிகளில் மேன்மை கிடைக்கும். ஏன்னா சனியோட ஆதிக்கம் நன்றாக இருக்கிறது. செய்கின்ற தொழில்களில் வந்து மேன்மையை குரு பகவான் கொடுப்பார். பெரிய மேன்மைன்னு கிடையாது, ஒரு நிலையிலிருந்து அடுத்த கட்டத்திற்கான முன்னேற்றத்தை அவர் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நீங்கள் வந்து பார்த்து கொள்ளலாம். அதே நேரத்தில் வந்து இங்க இந்த ராசியினருக்கும், குறிப்பாக தனுசு ராசியினருக்கும் நான் என்ன சொல்றேன்னா, இனிக்க இனிக்க பேசுவீங்க, நல்லா பழகுவீங்க, ஆனால் அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுருவீங்க. கவனமாக இருக்கணும். வார்த்தைகளில் நிதானம் இருந்தால் மட்டும்தான் செல்வம் கிடைக்கும், வருமானம் வரும். கவனமாக இருக்கணும். எந்த தொழிலாக இருந்தாலும் நிதானம் தேவை. நிதானத்தோடு வார்த்தைகளை யோசிச்சு பணிவோட பேசிங்கன்னா நீங்க சாதிச்சுவீங்க இந்த காலகட்டத்தில். அதே நேரத்தில் வந்து அலுவலகத்தில் வந்து நிறைய அனுகூலங்கள், முன்னேற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். அங்கேயும் வார்த்தை சாதுரியம். கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. கனி இருக்கும்போது காயை திங்கிற மாதிரி நம்ம பேசக்கூடாது. இனிமையான வார்த்தைகளை நாம் உபயோகப்படுத்தணும். நான் அடிக்கடி ஒரு திருவாசகத்தை சொல்லுவேன். அன்பு கனிந்த நாவானது மனித இதயங்களை கவருகின்ற காந்தக்கல். மனித இதயங்களை கவரும் என்னது? அன்பு கனிந்த வார்த்தைகள். அன்பு கனிந்த வார்த்தைகள்.
பழம் கனிந்திருந்தால் என்ன சுவையாக இருக்கும், அதே போன்று அன்பு மேலோட்டமாக இல்லாமல் கனிந்து உருகி நீங்கள் பேசுகின்ற பொழுது அற்புதமான மாற்றங்களை தனுசு ராசி அன்பர்களுக்கு கொண்டு வரும். வீட்டில் எடுத்தெறிஞ்சு பேசுறது, பட்டு பட்டுன்னு பேசுறது, இதெல்லாம் உங்களை பின்னடைவுக்கு கொண்டு போகும். ஏன்னா அந்த காலகட்டம் சத்ருஸ்தானத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் பிரச்சனைகள் வரப்போகுதுன்னு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் பின்னாடியெல்லாம் என்னென்ன பிரச்சனை வரும்னு. கொஞ்சம் உஷாராக இருங்க. வார்த்தைகளை பட்டு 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 பேசாதீங்க, எடுத்தோம் கவுத்தோன்னு பேசாதீங்க. பாதிப்பு யாருக்கு? உங்களுக்கு தான். நல்ல நட்புகள் வராமல் தீய நட்புகள்லாம் வந்து சேரும். பழைய விட்டு போன புறம்போக்குத்தனமான நட்புகள்லாம் வந்து சேரும். தூக்கி போடுங்க. நல்லோர்களின் நட்பை பாதுகாத்து கடவுள் பற்றற்றோர்களுடன் தோழமையை தவிர்ப்பாயாக. நல்லவங்க நட்பை ஏத்துங்க. கடவுள் பற்றில்லாம துர்மார்க்கமான நிலையில பேசுறவங்களுடைய வார்த்தைகளை தூக்கி போடுங்க. அதுக்காக கடவுள் பற்றில்லாதவர்கள் கூட நல்ல வார்த்தைகளை நயம்பட பேசக்கூடியவர்கள் இருப்பார்கள், அவர்களை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் கடவுள் பற்றோட இருந்து நடிப்பவர்களை நாம வந்து நம்பக்கூடாது, கவனமாக இருக்கணும். இரண்டு விஷயங்கள் அதுல உள்ளர்த்தம் இருக்குது. அதே நேரத்தில் வந்து பதவி உயர்வுகளும் நிச்சயமான இடமாற்றங்களும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வா வாய்ப்புகள் நிறைய இருக்குதுங்க. அதை நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்க. நிச்சயமா அதுக்கான ஒரு முயற்சிகள் நீங்க மேற்கொள்ளலாம். உங்களுக்கு தேவை இருக்குன்னா இடமாற்றத்திற்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம். அதே நேரத்தில் வந்து இது எப்ப கிடைக்கும் அப்படின்னா, இடமாற்றமும் பதவி உயர்வும் நிதானமும் வார்த்தை பிரயோகம் சரியாக இருந்தால் மட்டுமே கிடைக்கும். கவனமாக இருந்து நிதானமாக இருந்தால் இந்த பதவி உயர்வுகள் இடமாற்றம் கிடைக்கும். அதே நேரத்தில் அப்படி இருந்தால்தான் உங்களுக்கு புதிய பணிகளும் உங்களுக்கு வந்து சேரும். ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, ஒரு புதுசாக ஒரு பணி உங்களுக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்னா இந்த பண்புகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அசட்டு துணிச்சலை விட அடக்கம் இங்கே ரொம்ப தேவைப்படுதுங்க. அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன், அப்படி பண்ணிடுவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறத விட அடக்கத்தோட நிதானமாக நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியை தரும். அதே நேரத்தில் விட்டு கொடுக்கிற மனப்பான்மையை அதிகமாக வச்சுக்கொள்ளுங்க. இந்த விட்டு கொடுக்கிற மனப்பான்மை கொஞ்சம் கம்மியாகத்தான் இருக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு. எல்லார்கிட்டையும் பாசமாக இருப்பீங்க, ஆனால் விட்டு கொடுக்க மாட்டீங்க. நம்ம பேச்சை கேட்டால் நம்ம என்ன வேணாலும் செய்வோம், இல்லைன்னா கண்டுக்காத சூழ்நிலைகள் வந்து இருக்கும். ஆகவே விட்டு கொடுக்கிற மன மனப்பக்குவத்தை வளர்த்து கொள்ளுங்க. விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை, கெட்டு போபவர் விட்டு கொடுப்பதில்லை. இதுதாங்க தாரக மந்திரம். அதை புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுத்து நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா நிச்சயம் இருக்கும். அதே நேரத்தில் வந்து பெற்றோர்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பளிங்க. ஒரு விஷயத்தை செய்யாதீங்கன்னா அதை செய்யாதீங்க. ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சரியில்லை.
சத்ருஸ்தானத்தில் இருக்கிறதுனால பல வில்லங்கங்கள் தேடி வரும். பழைய பிரச்சனைகள் இங்கே வந்து ஒட்டிக்கிட்டு உங்களுக்கு துன்பத்தை கொடுக்கும். சூசைட் வரைக்கும் கொண்டு போய் விட்டுரும். எதுக்கு இந்த வேண்டாத வினைகள்? பெற்றோர்கள் சொல்றதை கேட்டிங்கன்னா அந்த பிரச்சனை உங்களுக்கு வராது. அசையும் அசையாத சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். அதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஆனா ஆடம்பர செலவுகள் வேண்டாம். அத்தியாவசிய செலவுகளை மட்டும் இந்த காலகட்டத்தில் பண்ணுங்க. காரை வாங்கணும், வீடு வாங்கணும், புதுசு புதுசாக புதுசு புதுசாக ஒரு வீட்டை வச்சுட்டு இன்னொரு வீடு வாங்கணும், ஒரு இடத்த வச்சுட்டு இன்னொரு இடம் வாங்கணும், இப்படி அங்கிற பேராசைகள் எல்லாத்தையும் விட்டுட்டு இருந்தீங்கன்னா சரியான முறையில் உங்களுடைய வாழ்வு போகும். அதே நேரத்தில் வந்து குலதெய்வ வழிபாடை நீங்கள் சிறப்பாக மேற்கொண்டு வந்தால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. குலதெய்வ வழிபாடை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளுங்க. அட்லீஸ்ட் மாசத்துல ஒரு வாட்டியாவது குலதெய்வத்திற்கு அந்த ஆலயத்திற்கு சென்று முறைப்படி பூஜைகளை செய்து வந்தால் நிச்சயமாக அந்த வெற்றியை வந்து நீங்கள் அடையலாம். அதே நேரத்தில் வந்து தொழிலும் வந்து குலதெய்வ வழிபாட்டினால தொழிலும் மேன்மையடைவதற்கான யோக காலம் இது. கவனமா இருங்க. சட்டத்திற்கு புறம்பான எந்த விஷயத்தையும் செய்யாதீங்க. அப்படி செஞ்சீங்க இந்த காலகட்டத்தில் நீங்க உள்ள போக வேண்டி வரும். பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டி வரும். சட்டத்துக்கு உட்பட்டு என்ன காரியங்கள் செய்யணுமோ அதை செய்யுங்க. சட்டத்தை மீறி எந்த காரியங்களையும் தனுசு ராசி நேயர்களே செய்யாதீங்க. கோபத்தை அடக்குங்க. கோபம் உங்களை கொண்டு போயிட்டு கம்பி எண்ணெய் வச்சிரும். கோபத்தை குறைச்சிருங்க. இந்த சத்ரு ஸ்தானம்னும் போது கோபமும் உடல் அளவிலான ஆக்ரோஷமும் நோய் நொடிகளும் கூட வரக்கூடிய காலகட்டம். இந்த கோபமே உங்களுக்கு நோய்க்கு அஸ்திவாரமாக மாறிவிடும். ஆகவே கவனமான முறையில கோபத்தை அடக்கி நிதானத்தை வந்து கடைபிடிச்சிங்கன்னா வெற்றி கிடைக்கும். அதே நேரத்தில் மேலதிகாரிகள்கிட்ட பாராட்டு பெறுவீங்க. எப்படி இருந்தால்? செயல்களில் நிதானம் இருந்தால். திருப்பி திருப்பி பாருங்க, அதுல அந்த நிதானம்ங்கிற வார்த்தை வந்து ரொம்ப அவசியமா உங்களுக்கு தேவைப்படுது. நிதானத்தோடு நடந்துக்கிட்டீங்கன்னா மேலதிகாரிகளுடைய பாராட்டு கிடைக்குமா? நிதானம் இல்லை, பொறுமை இழந்து நீங்க வாழ்ந்தீங்கன்னா எதுவுமே கிடைக்காது, ஜீரோ தான். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். பொய் பேசுவதை தவிர்த்து கொள்ளுங்க. இந்த காலகட்டங்களில் ஏதோ ஒரு கட்டத்தில் ஒரு அள்ளி போகிற போக்கில் அள்ளி ரெண்டு பொய்யை விட்டுட்டு போகலான்னா அது பத்து பொய்யில் போய் நிற்கும். கடைசியாக பதவியே பிடுங்கி வீட்டுக்கு வந்து நிற்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். கல்லூரியில் இருக்கிறவங்க பொய்யை பேசி நாளைக்கு ஏதாவது பிரச்சனையாகி சஸ்பெண்ட் பண்ணி வீட்டுக்கு வர வேண்டிய காலகட்டங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்குது. பொய் பேசாதீங்க, எந்த விஷயத்தையும் மறைச்சு பேசாதீங்க, வெளிப்படையாக வந்து நிதானமாக இருங்க. மாணவர்கள் யாருடைய தவறான வழிகாட்டுதலுக்கும் ஆளாக கூடாது.
உஷாரா இருங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸ் அதை சொன்னா இதை சொன்னா இப்படி செய்ய சொன்னா இந்த கோர்ஸ் எடுக்க சொன்னா தலையில மண்ணள்ளி போட்டுக்காதீங்க. அவன் சொல்றது அவன் தலையில அவன் மண்ணள்ளி போட்டுட்டு போட்டும், உங்க தலையில அவன் மண்ணள்ளி போட்டுருவான். அவன் போய் படிக்கின்றதுனால அவன் எடுக்கிற ஒரு டுபாக்கூர் படிப்புல உங்களை கொண்டு போய் திணிக்க பார்ப்பான். வாடா மச்சான் சூப்பர் பயிற்சிடா மச்சான், போய் அங்கே அந்த போய் அந்த காலேஜில் படிப்பவன் அங்கே போய் நீங்கள் மண்ணாயிருவீங்க. மூணு மாசத்துல தெரிஞ்சு போயிடும் முட்டாள்தனமான முடிவெடுத்தோம்னு. அவசரப்பட்டு கண்ட பசங்களுடைய பேச்சை கேட்டு, குறிப்பாக கூட உள்ள நண்பர்களுடைய பேச்சை கேட்டு குட்டிச்சோராயிடாதீங்க. மாணவர்களே உஷார் உஷார் உஷார். டைம் சரியில்லை உங்களுக்கு, புத்திசாலித்தனமா இருங்க. தனுசு ராசி நேயர்களே, அன்பர்களே, மாணவ செல்வங்களே, கேட்பார் பேச்சை கேட்டு வாழ்வை இழந்து விட வேண்டாம். நிதானமா யோசிச்சு சொந்த முடிவெடுங்க. ஒரு குருவை வச்சுக்கோங்க. அந்த குரு அது மாமாவா இருக்கலாம், சித்தப்பா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், தாத்தாவா இருக்கலாம், பாட்டியா இருக்கலாம். ஒரு குருவை மையமாக வச்சு அவர் சொல்வதை கேட்டு நீங்கள் நடந்தால் வெற்றி நிச்சயம். அதே மாதிரி கலைஞர்களுக்கு வந்து முயற்சிகள் செஞ்சால் தாங்க வெற்றி கிடைக்கும். சும்மா வந்து வெற்றிகள் கிடைச்சிடாது இந்த காலகட்டத்தில். அதே நேரத்தில் வந்து வாகன ஓட்டிகள் வாகனங்களில் வந்து கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன விபத்துகள் சத்துருஸ்தானத்தில் இருக்கிறதுனால விபத்துகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே உஷாராக வாகனத்தை ஓட்டுங்க. பழைய வாகனங்களை வந்து புதுப்பிச்சு வச்சுக்கொள்ளுங்க. டயர் டியூப் நல்லா இருக்கான்னு பார்த்து வச்சுங்க. பிரேக் ஃபெயிலியர் ஆகாமல் கரெக்டாக இருக்கான்னு வச்சுங்க. எல்லா விஷயங்களையும் தெளிவாக வச்சு வாகனத்தில் கவனமாக இருங்கள். இது வந்து என்னுடைய அன்பான வேண்டுகோள். அதே நேரத்தில் வந்து மன அழுத்தம் சம்பந்தமாக பிரச்சனைகள் வரும். இந்த மன அழுத்தம் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். வந்தால் அதை நிதானத்தோடு கையாளுங்க. அவசரப்பட்டீங்கன்னா சூசைட் பண்ணிக்கிற நிலைமையை கொண்டு போய் உங்களை விட்டுரும். இந்த மன அழுத்தம் ரொம்ப மோசமானது. மனத்து மனசு விட்டு பேசுங்க. உங்கள் கஷ்டங்களையும் துன்பங்களையும் வெளியில் சொல்லுங்க. யாராவது உங்களுக்கு ஒருத்தர் டார்ச்சர் கொடுக்குறாரு, ஒரு உடல் ரீதியாக மன ரீதியாக டார்ச்சர் கொடுக்குறன்னு உடனே வந்து சம்மந்தப்பட்ட குடும்ப உறுப்பினர்களோ நண்பர்கள்ட்டையோ ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணால் உங்களுக்கு வந்து விடிவு காலம் பிறக்கும். இல்லைன்னா டிப்ரெஷன் ஆகி பல பிரச்சனைகளுக்கு தவறான முடிவெடுவதற்கு காரணமாயிரும். ஆகவே உடல்நல பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் சத்ருஸ்தானத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக வரும். அந்த உடல்நல பிரச்சனைகள்ல இருந்து நீங்கள் உங்களை காப்பாற்றிக் கொள்ளணும். சரியான உணவு பழக்க வழக்கங்களை வச்சுங்க. டென்ஷன் ஆகாதீங்க. அவங்க சொல்கிறது இவங்க சொல்கிறத கேட்காம டாக்டரை வந்து அணுகி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபட்டால் பல பாதிப்புகளிலிருந்து குறையலாம். வியாழக்கிழமைகளில் ஆஞ்சநேயரை ஆலயத்திற்கு சென்று வெத்தலை மாலை சாத்தி வழிபடுங்க. நிச்சயமாக ஆஞ்சநேயர் உங்களுக்கு நல்வழி காட்டுவார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. அன்பர்களே, நான் வந்து உங்களுக்கு வெறும் ஜோசியமாக இந்த குரு பெயர்ச்சி பலன்களை நான் சொல்லலை. என்னுடைய எல்லா வீடியோவையும் பாருங்கள். உளவியல் ரீதியாக நீங்கள் எப்படி இருக்கணும், எப்படி நடந்துக்கணும், எப்படிப்பட்ட இயல்புகளோடு இருந்தால் நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். இந்த குரு பெயர்ச்சி என்பது ஒரு வகையான ஒரு சப்போர்ட்டு கொடுக்கும். ஆனால் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் நம்ம வாழ்கின்ற வாழ்க்கை முறைதான் நம்மளை மாற்றும். எடுத்தோம் கௌத்தம்னு எந்த விஷயங்களையும் செய்யாமல் தீர ஆராய்ஞ்சி யோசித்து நிதானமாக முடிவெடுத்து தனுசு ராசி நேயர்களே வெற்றி கனியை தொட்டு வளமோடு நலமோடு வாழ உங்கள் அனைவரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.